கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். விடுகதைகள் பாகம் 6. 31வது விடுகதை. காட்டு சிங்கத்தை கொன்ற பலசாலி காசா அழகியை காதலித்தான் படுதோல்வி. அது யார்? சரியான பதில் சிம்சோன். நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 2ஆம் வசனம். 32வது விடுகதை. உப்பு இல்லாத கடலில் மீன் துள்ளுது, மீன் இல்லாத கடலில் உப்பு துள்ளுது. அது எந்தெந்த கடல்? சரியான பதில் உப்பு இல்லாத கடல் கலிலேய கடல். மத்தேயு 25:9. மீன் இல்லாத கடல் உப்பு கடல். ஆதியாகமம் 14:3. 33வது விடுகதை. கடல் முழுவதும் மழை பெய்தது, கப்பலில் மட்டும் மழை இல்லை. கண்டு விசுவாசித்தான் கர்ம வீரன். அது யார்? சரியான பதில் கிதியோன். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். 34வது விடுகதை. ஏமாற்ற துணிந்தவன், 7 விசை குனிந்தவன், 7 கண்டத்தையும் ஆட்டி படைப்பவன். அவன் யார்? சரியான பதில் யாக்கோபு என்ற இஸ்ரவேல். ஆதியாகமம் 33:3. 35வது விடுகதை. 10 நட்சத்திரமும் மறைந்தும் பதறாத சூரியனுக்கு 10 நட்சத்திரமும் மீண்டும் உதித்ததாம். அந்த சூரியன் யார்? சரியான பதில் யோபு. 10 பிள்ளைகள். யோபு 42ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.